வணக்கம். இனி நியூஸ் அண்ட் ரீல்ஸ் சேனலுக்காக உங்கள் கார்த்திக். இன்றைக்கி என்ன டாபிக் போகிறோன்னா ரெண்டு டாப்பிக்கு. ஒன்று பிடிசியுடைய அப்டேஷன், ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா வந்து எஃப்எம்சி மீட்டிங்குடைய டீ இன்ஃபர்மேஷன். ரெண்டு மட்டும் தான் பேச போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம எஃப்எம்சி மீட்டிங்குடைய டீட்டெயில்ஸ் மட்டும் ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். இன்ஃபர்மேஷனை ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். எஃப்எம்சி மீட்டிங் பார்த்தீங்கன்னா வந்து மே மாதம் வரும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அது என்னைக்குன்றதை ஃபஸ்ட்டு நம்ம ஃபஸ்ட்டு டாப்பிக்காக நம்ம பார்த்துக்கலாம். நம்ம என்ன போட்டிருக்காங்கன்னா, upcoming Federal Reserve meeting schedule and the what to the expected in May அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இப்போ இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த வெப்சைட்டில் அந்த வெப்சைட் டீட்டெயில் மேலேயே நாங்கள் அதை ஷோ ஆகுது பாருங்கள். அந்த பிஸ்னஸ் இந்தியாவில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க, படித்து பார்த்துக்குங்க. இதுக்கு வந்து சாட் ஜிபிடி யூஸ் பண்ணிக்கங்க. உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியல, தமிழாக மாற்றி கன்வெர்ட் பண்ணி பேச பார்க்குறதுக்கு ஸோ யூஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன சொன்னால் ஷெடியூல் கொடுத்துருக்குறாங்க. எஃப்எம்சி மீட்டிங் எவனேக்கெலாம் வந்து ஷெடியூல் கொடுத்துருக்குறாங்க, சரிங்களா? இப்போ ஷெடியூல் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க, ஜ ஜனவரி டுவெண்ட்டி எட்டு டுவெண்ட்டி நைனில் வந்துருக்குது. அதோட வந்து மார்ச் பதினெட்டு பத்தொம்போதில் வந்துருக்குது. அதுக்கப்புறம் மே, அது இன்னைக்கு ஆறு இன்னைக்கு இல்லை நாளைக்கு இதில் இந்த வந்து மீட்டிங் நடக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னா வந்து பதினேழில் பதினெட்டு சொல்லியிருக்காங்க. ஜூலையில் காமிச்சிருக்காங்க. இது ஒரு ஸ்க்ரீன் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வச்சுக்கோங்க, சரிங்களா? இது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அடுத்தடுத்து மீ மீட்டிங் வரும்போது இது ஒரு சின்னதாக ஒரு கரெக்ஷன் வரத்துக்கு பிடிசி மா வந்து ஒரு கரெக்ஷன் வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதே வந்து பிடிசி வந்து ஹப்பில் போகணுன்னா அவங்க மீட்டிங் முடித்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டுக்கு குறைச்சாங்கன்னா நம்மளுக்கு வந்து மார்க்கெட் வந்து ரெக்கவர் ஆகி பீக்கில் போகும், சரிங்களா? இப்போ மார்க்கெட்டு என்ன நிலைமைன்றதையும் நம்ம செக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மீட்டிங் இந்த விஷயத்தை நான் சொல்லிட்டேன் வந்து, சரிங்களா? ஆனால் ஒரு இன்றைக்கி இன்றைக்கி நாளைக்கு மீட்டிங் இருக்கிறதுனால இப்போ மார்க்கெட்டு கொஞ்சம் கீழே இறங்கிட்டு வருது, சரிங்களா? இதுதான் வந்து எஃப்எம்சி மீட்டிங்கோட டீட்டெயில்ஸ், சின்ன இன்ஃபர்மேஷனு. மற்ற டீட்டெயிலாம் நீங்கள் உள்ள இந்த வெப்சைட்டுக்குள்ளே போய் செக் பண்ணி படித்து பாருங்கள். நீங்கள் படித்து பார்த்தா உங்களுக்கு அது விஷயம் நல்லா புரியும். அப்போ தான் மார்க்கெட் உள்ளே தங்க முடியும். மார்க்கெட் இறங்குதுன்னு பயந்துக்கிட்டு வெளியில் எக்ஸிட் ஆகுங்க. ஐயோ மா கீழே இறங்குதே, மார்க்கெட்லாம் கீழே இறங்குதேன்னு பயந்துக்கிட்டு மேலே இந்த காயினை விற்க பார்ப்பீங்க. விற்கும்போது உங்களுக்கு லாஸில் தான் இருக்கும். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் மார்க்கெட்டு கீழே இறங்குதுன்னா கையில் அமௌண்ட் இருந்தால் டிசிஏ பண்ணுங்கள், அக்ளிமேஷன் பண்ணுங்கள், சரிங்களா? டாலர் காஸ்ட் ஆவரேஜ்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி அந்த காயினை வந்து நீங்கள் அக்ளிமேஷன் பண்ணுங்கள். அதுக்காக வந்து மீம்ஸ் மீம்ஸ் காயின்லாம் நிறைய அக்ளிமேஷன் பண்ணாதீங்க. மீம்ஸ் காயின் வந்து நிறைய வேஸ்டேஜ் காயின்லாம் இருக்குது. நீங்கள் மீம்ஸ் காயின்லேயே ஒரு எல்லா கேட்டகரி காயின்லாம் வாங்கி நீங்கள் ஹோல்ட் பண்ணலாம். எக்ஸாம்பிளுக்கு வந்து டோஜி, ஷிபா, பெப்பு இந்த மாதிரி காயின்லாம் நீங்கள் வாங்கி பண்ணலாம். ப்ரீட் கூட இதுவும் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க இப்போ. ஸோ அடுத்த புல்ரனில் நல்லா பார்க்கலாம். பாங்க்லாம் ஓரளவுக்கு நல்லா கொடுத்த காயின். ஏன்னா அதெல்லாம் பைனான்ஸில் இருக்கிறதுனால இதெல்லாம் கொஞ்சம் நம்ம அனலைசிஸ் பண்ணலாம். இதை விட்டுட்டு மே நிறைய காயின்ஸ்லாம் வந்து மீம்ஸ்லேருந்து நிறைய இருக்குது. மீம்ஸ் வந்து எந்த விதமான டெக்னாலஜி, எந்த டெக்னாலஜியும் கிடையாது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து இவங்க வந்து இப்போ பெப்லாம் எடுத்துக்கிட்டால் மீமாக இருந்தால் கூட அதோடைய கிரேசி அதிகமாக இருக்குது. ஷிப்புடைய கிரேசி வந்து இன்னும் குறையில. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பெரிய பீக் அடித்த ஒரு காயின் எதுன்னு கேட்டிங்கன்னா ஷிபா இனு மட்டும்தான். ஷிபா இதுக்கு அப்புறம் வந்து அதே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் டோஜி வந்து நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் போச்சு. எலான் மாஸ்க் இருந்ததை நல்ல ஒரு பெரிய பர்ஃபார்மன்ஸ் கொடுத்ததுனால அந்த டைமில் டோஜி நல்லா போச்சு. டோஜிக்கு அப்புறம் ஷிபா இனு நல்லா போச்சு. அதுக்கப்புறம் தான் மீமுடைய மோகம் நிறைய வந்ததுனால மீம்ஸ் நிறைய வந்து ட்ரெண்டாக ஆரம்பிச்சுது. அதில் ஒரு சில காயின்ஸாக வந்து நிறைய பீக்கான அமௌண்ட்டு கொடுத்துச்சு. இதில் நிறைய வேர்ல்ட்ஸ் வந்து நிறைய சம்பாதிச்சாங்க. நாம் நா நார்மல் ட்ரேடும் ஒரு சம்பாதிச்சாங்க. ஆனால் என்னென்னா நார்மல் ட்ரேடில் அதை புரிஞ்சு எங்கே கட் அப் பண்ணணுன்றதை க புரிஞ்சுக்கிட்டு அங்கே கட் பண்ணி ப பேமெண்ட்டை வெளியே வந்தாங்க. இப்போ எப்பயுமே நம்ம என்ன சில ட்ரேடர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, நியூ இன்வெஸ்டர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏறுது என்ன ஏறும்னு நினச்சிட்டு உட்காந்துட்டே இருப்பாங்க. ஸோ அது மாதிரி போகும்போது நம்மளுக்கு வந்து அங்கே லாஸ் தான் உட்காரும். நம்மளோட ப்ராஃபிட் ஒரு இப்போ எக்ஸாம்பிள் ஒரு பத்து டாலர் போட்டோமா, ஒரு இருபது டாலர் முப்பது டாலர் நம்மளுக்கு கிடைக்குதா, அதில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கட் கட் பண்ணி எடுங்க. உங்கள் அசல் ப்ளஸ் வந்து ஒரு ப்ராஃபிட்டை கட் பண்ணி எடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு மார்க்கெட்டில் உள்ள நம்மளால் ஸ்டேபிள் பண்ண முடியும், நம்ம வந்துருச்சுன்ற பண்ண முடியும். அதே மாதிரி அந்த காயின் வந்து எந்த பிளாக் செயினில் ட்ரேட் ஆகுதுன்றதையும் பாருங்கள், சரிங்களா? சொலனா கூட ஆகுதா, இல்லை எத்திரியம் கூட ஆகுதா, இந்த மாதிரி விஷயத்தை பாருங்கள் முதல்ல வந்து. அந்த அந்த மாதிரி வீடியோஸ்லாம் நான் அடுத்தடுத்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோலாம் உங்களுக்கு கொடுக்குறேன், சரிங்களா? இப்போ எஃப்எம்சி மீட்டிங் இருக்கிறதால மார்க்கெட்டு கொஞ்சம் கிராஷ் மார்க்கெட்டு கொஞ்சம் இறங்கிட்டு வருது. Ninety six ninety seven ninety eight கிட்ட வந்துச்சு. ஸோ இப்போ நைன்ட்டி ஃபைவ் ரேஞ்சில் இருக்குது. இப்போ நம்ம இதுதான் வந்து இப்போ நடக்கிற விஷயம். இப்போ பிடிசி மார்க்கெட் அப்டேஷன்லேயும் நம்ம செக் பண்ணிடலாம் போயிட்டு போயிட்டு. நான் ஃபஸ்ட்டு இந்த சிவன் நான் நிறைய போட்டதில்லை. இப்போ ஃபஸ்ட்டு டைமாக ரெண்டு மூணு வீடியோ போட்டுட்ருக்கேன். எனக்கு தெரிஞ்ச அந்த மார்க்கெட்டுடைய அப்டேஷன் தான் நான் உங்களுக்கு கொடுத்துட்டு வரேன், சரிங்களா? எல்லாம் தெரிஞ்சு நினச்சிக்காதீங்க, எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் அதை பயன்படுத்த பயன்படுத்திக்கங்க, சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து பைனான்ஸ் சார்ட்டில் உள்ள போய் எடுத்துருக்கேன், சரிங்களா? இங்கே என்ன குறிப்பு குறிப்பிட்றாங்கன்னா, இப்போ வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இடையிலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி சில பேர் போயிருக்குது. இப்போ அந்த ஹை போகுன்றத நிறைய பேர் சொல்கிற விஷயம். என்றைக்கு போயிருக்குன்றதையும் நான் அதை காமிச்சிடுறேன் கிட்ட. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருபது இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி தான் வந்து இந்த ஹை வந்து போயிருக்கு. ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி எட்டு டாலர் நம்மளுக்கு போயிருக்கு, சரிங்களா? இப்போ அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கிராஷ் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா வந்து எங்கே வந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா வந்து எழுபத்தி நாலாயிரம் டாலர் வரைக்கும் கிட்டத்தட்ட நம்மளுக்கு கீழே வந்து கரெக்ஷன் எடுத்துட்டு மறுபடியும் ஒரு ரிவர்சல் கொடுத்துருக்கு, சரிங்களா? இப்போ அது வந்து என்ன கேண்டில் வச்சுன்னா வீக்லி கேண்டில் கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு வாரமாக வந்து சாரி அஞ்சு அஞ்சு வாரமாக பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு வாரமாக பார்த்தா நல்லா ஹையில் இருந்திருக்கு, சரிங்களா? அப்போ எவ்வளோ திருப்பியும் கரெக்ஷன் எவ்வளோ எடுத்து மேலே எவ்வளோ போயிருக்குன்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா வந்து சுகராக வந்து கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஏழாயிரம் தொண்ணூற்றி ஏழாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தொம்போது டாலர் வரைக்கும் மேலே போயிட்டு மறுபடியும் இந்த ஃபெட் மீட்டிங்காக ஒரு கரெக்ஷன் எடுக்கு. ஆனால் இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஃபெட் மீட்டிங் வரும்போது இப்போ எவ்வளோ வரும் இறங்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா நம்மளுக்கு கிட்டத்தட்ட நைன்ட்டி த்ரீ தௌசண்ட் ரேஞ்சில் வரைக்கும் இறங்கலான்ற மாதிரி சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட நம்மளுடைய ரேஞ்சு பாயிண்டில் பார்த்தீங்கன்னா இந்த விக்குக்கு நம்ம கணக்கு பண்ணிக்கலாமே, கிட்டத்தட்ட நைன்ட்டி ஆமாம், தொண்ணூறாயிரம் டாலர் வரைக்கும் மேக்ஸிமம் வந்து இறங்கலாம். எயிட்டி நைன் எண்பத்தி ஒம்பது டாலர் தொண்ணூறு டாலரில் மேக்ஸிமம் இறங்கலாம். ஏன்னா இது என்ன சொல்கிறாங்க, மோஸ்ட்லி வந்து நைன்ட்டி த்ரீ டாலர் வரைக்கும் தான் மேக்ஸிமம் வந்து இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. இதையும் மீறி நம்ம இறங்குனா எயிட்டி நைன் டாலர் எண்பத்தொம்பதாயிரம் டாலர் பார்க்கலாம். அதையும் நம்ம அதையும் கிராஷ் ஆயிடுச்சு ஒரு வேலை அப்படின்னு சொன்னால் எழுபத்தி நாலாயிரம் எழுபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி நாலு டாலர் வரைக்கும் மேக்ஸிமம் வந்து வரலாம். மேபி அது வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. இன்ட்ரெஸ்ட் ரேட்டு ஒரு வேலை இன்ட்ரெஸ்ட் ரேட்டு ஒரு வேலை கம்மி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா இங்கேருந்துமே மார்க்கெட்டு ரிவேர்ஸ் ஆகும். ஸோ அந்த ஒன் கேன்றது ரீச் ஆகுது கொஞ்சம் டஃப்பான இடம். ஏன்னா அந்த ஒன் கேன்றது பெரிய வந்து ஒரு லட்சம் டாலர்ன்றது பெரிய விஷயம், சரிங்களா? அப்போ சாரி ஒன் கேன்ற hundred K sorry hundred K வந்து நம்மளுக்கு வந்து ரீச் ஆகிறது பெரிய விஷயம் நம்மளுக்கு, சரிங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஹண்ட்ரட் கே ரீச் ஆச்சுன்னா இந்த இந்த ஹையை வந்து நம்ம தொடறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரம் டாலர் வந்து நம்ம தொடறதுக்கு நிறைய வாய்ப்பு நம்ம நிறையவே இருக்குது. ஸோ அதனால் அது வந்து போன வீடியோவில் நான் என்ன கொடுத்துருப்பேன், போன வீடியோ நீங்கள் கீழே மறுபடியும் செக்ஷன் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை பார்த்துட்டு வந்து இதை பாருங்கள். அப்போ தான் நான் எது என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியும். பழைய வீடியோவில் என்ன என்ன கொடுத்துருக்குன்னு கேட்டிங்கன்னா, எல்லா காய எல்லா அமௌண்ட்டுமே ஒரே இடம் ஸ்பிளிட் பண்ண எல்லா இடத்தையுமே ஒரே இடம் அமௌண்ட்டாக போட்டு வாங்காமல் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வாங்கிங்க, மீதி fifty percent dollar cost average பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பேன், சரிங்களா? ஏன்னா இந்த மாதிரி கிராஷ் நம்மளுக்கு வருன்றதுக்காக தான் அந்த வார்த்தை நம்ம சொன்னேன் வந்து. அதனால் வந்து நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணுறீங்க, எல்லா எந்த அமௌண்ட்டாக இருந்தாலும் டிசிஏ மெத்தடில் பணம் வாங்க, அதாவது காயின் வாங்க பாருங்கள், கிரிப்டோ வாங்க பாருங்கள். நீங்கள் மொத்தமாக ஒரே இடத்துல நீங்கள் போட்டுட்டீங்கன்னு வச்சிங்களா, இது மாதிரி கிராஷ் ஆகும்போது ஒரு பேனிக் உங்களுக்கு கிரியேட் ஆகும். ஐயோ இறங்கி போச்சு அப்படின்ற மாதிரி ஒரு பேனிக் கிரியேட் ஆகும். இதே விஷயத்தை இங்கே ஒரு வேளை நைன்ட்டி த்ரீ தௌசண்டோ இல்லை வந்து எயிட்டி நைன் தௌசண்ட் இல்லை செவன்ட்டி ஃபைவ் தௌசண்டோ ஒரு டாலர் நமக்கு கீழே இறங்குனா கீழே நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி நம்மளுக்கு கிடைக்கும். கம்மி கம்மியாக ரேட்டில் நம்மளுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அப்போ வந்து நம்ம அதை அக்ளிமேஷன் பண்ணும்போது திருப்பியும் அதே ninety four thousand ninety five thousand வரும்போது கிட்டத்தட்ட ஒரு சின்னதாக ஒரு பத்து பர்சன்ட் பாஞ்சு பர்சன்ட் ப்ராஃபிட்டில் இருப்பீங்க நீங்கள் வந்து, இல்லைங்களா? அதனால தான் நான் சொல்ல வரேன், திருப்பி திருப்பி நீங்கள் அதை கீழே வந்து நம்ம நிறைய வந்து விஷயத்தை வந்து நீங்கள் வந்து நிறைய ஒரே அமௌண்ட்டை போட்டு லாக் பண்ண வேணாம்னு சொல்கிறதுக்கு காரணம் அதுதான், சரிங்களா? அதனால் இதை ரிசர்ச் பண்ணுங்கள். மேக்ஸிமம் வந்து எயிட்டி நைன் தௌசண்ட் வரைக்கும் மேபி வரலாம். ஆனால் வந்து நைன்ட்டி த்ரீ தௌசண்டோட கூட கட் பண்ணி வெளியில் மேலே கூட மூவ் மூவ் ஆகி போகலாம். ஏன்னா இன்றைக்கி அது இன்றைக்கி இன்ட்ரெஸ்ட் ரேட் இன்றைக்கி நாளைக்கு ஃபெட் மீட்டிங்கில் பேசுகிற விஷயத்தை பொறுத்து தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து மீட்டிங் வந்து அனௌன்ஸ்மெண்ட்டு அங்கே அங்கே கொடுத்த வெப்சைட்டை பொறுத்த வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதத்தில் அவங்க அந்த டேட் கொடுத்துருக்காங்க. அந்த டேட்டு கன்ஃபார்ம் ஆயிடுச்சான்னு சரி எனக்கு தெரியல. பட் இருந்தாலும் ஒரு முறை நீங்கள் வெப்சைட்டில் ரிசர்ச் பண்ணி பார்த்துக்குங்க. அதில் கொடுத்த விஷயத்த நான் சொல்கிறேன் உங்ககிட்ட, சரிங்களா? அப்போ அந்த ஃபெட் மீட்டிங் முடிச்ச பிறகு என்ன ரேட்டு அவங்க கட் ஆஃப் ரேட் என்ன கொடுக்குறாங்க, அந்தந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் என்ன கம்மி எவ்வளோக்கு எவ்வளோ கம்மி பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கிட்டு தான் அவங்க பண்ணும்போது ஒரு வேளை நல்லா அவங்க கம்மி ஆகிடுச்சுன்னா நல்ல ஒரு பீக்குக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றது நிறைய பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க, நிறைய பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணி சொல்கிறாங்க, சரிங்களா? இதான் இன்றைக்கி வீடியோவில் நான் பார்க்க அந்த விஷயம். மற்ற மற்ற விஷயத்த உங்களுக்கு எப்படி காயின் வாங்கலாம், எப்படி வாங்கணும் அப்படின்ற விஷயத்த ஒரு ஒரு வீடியோவில் கொடுத்துருப்பேன். ஒரு காயினை வந்து எப்படி ரிசர்ச் பண்ணலான்றதை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு நான் போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.